Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான நல்ல நாள். இன்றே நீ பேர் மகிழ்ச்சியை அடையப் போகின்றாய். இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ இப்பொழுது மனதளவில் பல குழப்பங்களை இப்பொழுது சுமந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்வில் செய்வது யோசிப்பது சரியா தவறா, நாம் ஏதேனும் தவறு செய்கின்றோமா, நாம் யாரிடம் இருந்தாவது ஒதுங்கி இருக்கின்றேனா, விலகி இருக்கின்றேனா, என் வாழ்வில் என்னத்தான் நடக்கின்றது என்பதை கூட எனக்கு புரியவில்லை. ஏதோ சுவர் போல வாழ்கின்றேன் என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, புலம்பாதே. உன்னிடம் இருந்து நான் விலக்குவேன் என்ற பயமும் எண்ணமும் உனக்கு வேண்டவே வேண்டாம். என்றும் உன் சாயப்பாவாக எப்பொழுதும் இருப்பேன். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நான் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை நிச்சயமாக தருவேன். உன் செய்கைகள் எல்லாம் மற்றவர்களை புரிந்து நடக்கின்ற குணம் கொண்டவை அதாக இருக்கின்றது. ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனை, துன்பம், வலி இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றி இருக்கிறது. உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் பொழுது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் இருக்கின்றேன். உன் சாயப்பா என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். உன் கோபம் கூட வாயிலிருந்து மட்டும்தான் வருகின்ற விஷயம். உன் மனதை நான் நன்றாக அறிவேன். மற்றவர்களுக்கு நீ உணர்த்திதான் புரிய வைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அவர்களுக்கான பாடத்தின் மூலம் அவர்கள் புரிவார்கள். அதனால் உன் வாழ்க்கை நன்றாக ஜெயமாக நிம்மதியுடன் கூடிய விரைவில் நல்ல வாழ்க்கையாக இருக்கும். சிந்திய நீரை அள்ள முடியாது. அதை போலத்தான் வாழ்க்கையில் நாம் சொன்ன வார்த்தையும் நமக்கான நேரம் உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கும் நான் புரிய வைக்கின்றேன். மற்றவைகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உனக்கு உன் சாயப்பா இருக்கின்றேன். உனக்கு நான் என்று சொல்லுக்கு அர்த்தமாய் சாயப்பா என்று இருந்தாயோ அன்றிலிருந்தே நான் உன்னிடம்தான் இருக்கின்றேன். சில நேரம் நிழல் கண்களுக்கு புலப்படாது. ஆனால் உனக்கு நீ என்ற சொல்லுக்கு உன் சாயப்பா உயிராய் துணை நிற்பேன். உன் சாயப்பாவாக என்றும் உன்னை சுமந்து என் அரவணைப்பிலேயே நீ வாழ்வாய். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு என்று ஒரு பேர் மகிழ்ச்சியை காண வைக்கிறேன். இன்று நீ எனக்கு ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நீ நன்றி கூறப் போகிறாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.